Welcome to Kanakan kitchen. நம்ம பார்க்க போகிறதுன்னா இந்த ஒரு சூப்பரான கேக்கு தாங்க. இந்த கேக்கு எப்படி செய்கிறது, அதாவது ஊர் ஊருக்கு ஒரு பேர் எடுத்துக்கிட்டு டீ கடையில் ஃபேமஸான இந்த ஒரு கேக்கு தான் நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கணும்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம சொல்லணும்னா இது கேக்கு பேர் ஆட்டுக்கால் கேக்கு, கஜடா, வெட்டு கேக்கு, ரவா கேக்கு இப்படின்னு பல பேர் எடுத்துக்கிட்டு நிற்கிது. இந்த கேக்கு செய்யணும்னா ஒரு அளவுள்ள கப்பு, அதாவது ரெண்டு கப்பு மைதா எடுத்திருக்கேன். பார்த்துக்குங்க, மைதா ரெண்டு கப் எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூன் போடுறேன். அதே கப்பில் ரவை, பாம்பே ரவை எடுத்திருக்கேன் நான் வந்து. அதே கப்பில் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். நல்லா அதே மாதிரி சென்டரில் குழி பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து அதே கப்பில் அதாவது ஜீனி ஒரு கப்பு எடுத்துகிட்டு மிக்சி பவுலில், அதாவது மிக்சியில் ஆட் பண்ணுறேன். ரெண்டு டீஸ்பூனு ஏலக்காய் ஆட் பண்ணுறேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு பவுடராக எடுத்துக்கலாம். அதுக்கு அந்த பவுட்ரு அடித்ததில் நாலு முட்டையை நான் உடச்சி ஊற்றுறேன். அதில் நாலு முட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பவுலாக இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. சின்ன பவுலாக இருந்துச்சுன்னா இங்கே ரெண்டு முட்டை கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நாலு முட்டை அதே மாதிரி நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி மைதா ரெண்டு கப்பு, ரவை ஒரு கப்பு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அதில் நம்ம ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணிங்க மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இருபதுலேருந்து அரை மணி நேரம் இருக்கட்டும். இந்த மாதிரிங்க, அது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அதுக்கு பிறகு சால்ட் ஆட் பண்ணுறேன். நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சால்ட் ஆட் பண்ணிங்க. கீ ஒரு நாலு டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நான் ரொம்ப நேரம் காமிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு ஷார்ட்டாக அதை ஸ்பீட் பண்ணி காமிச்சிருப்பேன். அது மாதிரி நீங்களும் மேக்ஸிமம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு, அதாவது சப்பாத்தி பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிங்க, சரிங்களா? சப்பாத்தி பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் இருக்கட்டும், இல்லை இருபது நிமிஷம் இருக்கட்டும், போதுமானது. சப்பாத்தி பதம் மறந்துட வேண்டாம். அதுக்கு பிறகு நம்ம இருபது நிமிஷம் கழிச்சு முடிஞ்சது பிறகு நான் எடுத்துகிட்டு பாருங்கள், இருபது நிமிஷம் முடிஞ்சிச்சு, எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அதுக்கு பிறகு நம்ம டேபிளுக்கு மாற்றிக்குவோம். இந்த பிளேட்டில் இருந்துட்டு டேபிளுக்கு நான் மாற்றிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக பவுட்ரு, அதாவது மைதா போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் மைதா போட்டுட்டு நல்லா சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கிறேன். அதாவது ஒரு இன்ச்சிலேருந்து ஒன்றரை இன்ச்சு கதத்துக்கு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கங்க. ஒரு இன்ச்சிலேருந்து ஒன்றரை இன்ச்சு கதத்துக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. வேறு என்ன ஒன்றும் கிடையாது. ரொம்ப நைஸாக சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிடக்கூடாது. ஒரு இன்ச்சுக்கு மேலே இருக்கணும், அதாவது ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே அந்த மாதிரி பதத்துக்கு நீங்கள் தேய்ச்சி எடுத்துங்க. ஹைட்டு அதை நான் கட் பண்ணுறேன். வீட்டுக்கு இருந்துன்னா நீங்கள் டைமண்ட் ஷேப் தேவையில்ல, நார்மலாகவே கட்டம் கட்டமாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கடைக்குங்கிறதுனால, டீ கடைக்கிறதுனால நான் வந்து டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து எப்படி உங்களுக்கு தோதோ, எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் டைமண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நான் கடைக்குங்கிறதுனால டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. கட்டிங் வீடியோ பிடிக்கலன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் கட்டிங் வீடியோவே இல்லாமல் நான் பண்ணுறேன். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் கட்டாயமாக உங்கள்கிட்ட மைசூர் பாக் அப்லோட் பண்ணுறேன், வீடியோ அப்லோட் பண்ணுறதா சொன்னேன். கட்டாயமாக அப்லோட் பண்ணுறேங்க. எனக்கு டைம் கிடைக்காததுனாலையும் வீடியோ எடுத்துகிட்டு எடிட் பண்ண முடியாததுனாலையும் நான் வெயிட் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கேன். அடுத்த வீடியோ நம்ம போடலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். இதை சென்டராக எடு எடுத்துட்டு சென்டராக எடுத்து ஒரு லைட்டாக கத்தியை வச்சுட்டு ஒரு கட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஸ்லோ ஃப்ளேம் ஆயிலில் இப்படி தான் விரிச்செல்லாம் பார்க்க வேண்டாம். நீங்கள் நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக விரித்து காமிக்கிறேன். நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் ஸ்லோ ஃப்ளேம் ஆயிலில், ஹை ஃப்ளேம் வேண்டாம், லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆயிலில் நீ இந்த மாதிரி போட்டுக்குங்க. ஹை ஃப்ளேம் வேண்டாம், லோ ஃப்ளேம் போதுமானது. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா உள்ளுக்குடி பாயில் ஆகாது, உள்ளடியெல்லாம் பாயில் ஆகாமல் அப்படியே மாவாகவே இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பார்த்துங்க, இந்த லோ ஃப்ளேமில் உங்களுக்கு போடும்போது தெரிஞ்சிருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டுங்க. நீங்கள் போயிட்டு கடையில் தான் வாங்கணும் கிடையாது, நீங்கள் வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். எப்படி இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுங்க. எப்படி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்கள் வந்து சேரும். Thank you for video வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் கனகன் கிச்சன் வீடியோவில் நம்ம மைசூர் பாக் எப்படி செய்யறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து ஒவ்வொரு டிஷ்ஷும் நிறைய ஸ்வீட்ஸ் ஐட்டம்.